வணக்கம், நான் உங்கள் vastu balachandran. தெற்கு பார்த்த மனை வாங்குறது சிறப்பா, மேற்கு பார்த்த மனை வாங்குறது சிறப்பான்னு பலருடைய கேள்வி. நாம் ஒரு வீடு கட்டுறதுக்காக மனை வாங்கும்போது அந்த மனை பெரும்பாலும் வடக்கு கிழக்காக பார்த்து தான் நம்ம வாங்குவோம். தெற்கு மேற்குன்னா அதை ஒதுக்கிடுவோம், வேண்டான்னு சொல்லிடுவோம். ஆனால் 4 திசைகளிலும் உள்ள மனைகளும் சிறந்த மனைகள் தான். அதில் ஒரு வாஸ்து முறைப்படி வீடு கட்டிட்டிங்கன்னா எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் தெற்கு மேற்கு பகுதியில் நீங்கள் வாஸ்து பார்த்து வீடு கட்டலைன்னா அதில் நிறைய வாஸ்து குறைபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேற்கு தெற்கு பார்த்த மனையை தேர்வு செய்து அதில் வீடு கட்டும்போது ஒரு வாஸ்து நிபுணரின் ஆலோசனை பெற்று வீடு கட்டுறது தான் ரொம்ப நல்லது. காரணம், நீங்கள் எப்படி வீடு கட்டினாலும் தெற்கு மேற்கு பகுதியில் உங்களுக்கு வாஸ்து குறைபாடு ஏற்பட்டே தீரும். அதனால் தெற்கு மேற்கு பார்த்த மனைகள் சிறப்பில்லைன்னு சொல்ல முடியாது. மிகப்பெரிய செல்வந்தர்களும் இந்த தெற்கு மேற்கு பகுதியில் தான் இருப்பாங்க. அதனால் அந்த மனையை நீங்கள் வாங்கலாம். வாங்கும்போது அது வாஸ்து முறைப்படி தான் நீங்கள் கட்டணும். நீங்களாக கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சொந்த விருப்பத்தின் பேர் நீங்கள் கட்டினீங்கன்னா அதில் 100% வாஸ்து குறைபாடு இருந்தே தீரும். நன்றி, வாழ்க வளமுடன்.